அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடு வந்து நல்லா போச்சு அப்படிங்கிறத காலையிலேயே நம்ம ரைட்டர் சார் கூட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது. அப்போ தாத்தாட்ட வந்து சொல்கிறாரு, என்ன அப்படின்னா, நான் வந்து முறைப்படி பொண்ணு கேட்டு போய் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா? அப்போ சாரதா வந்து இன்றைக்கி நாளைக்கு எபிசோடில் என்ன பண்ணுவாங்க, காவேரி பேசிட்டு அவங்கள வெளியே வந்தோன்னே என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்க அப்படின்னு கேட்பாங்களா, இல்லை எதுவுமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கங்கா வந்து கங்காட்ட கங்கா கேட்கலனா கூட கங்காட்ட காவேரி சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாரதா வந்து நீ ஏன் போகலை அவனோட அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு காவேரி என்ன பதில் சொல்லுவாங்க? ஏன்னா விஜய் வந்து இந்த மாதிரி நல்லா பேசியிருக்கார் இல்லையா, விஜய் காவேரிக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. அதனால் வந்து காவேரி என்ன நினைப்பாங்க, அம்மா பேச்சை மீறி நம்ம வந்து அவரோட அவருக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா சாரதா வந்து ஒரு சில டைமில் ஏட்டிங் முட்டியாக பேசுகிறாங்க இல்லையா. விஜய் வந்து எந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் காவேரி இருந்ததுனால அவங்க வந்து இப்போ அம்மா பக்கம் போகிறதா இல்லை விஜய் பக்கம் போகிறதான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து விஜய் பேசுகிறாரு, அந்த இடத்துல காவேரி தெளிவான ஒரு முடிவு டிசிஷன் எடுக்க முடியுது. அதனால் காவேரி என்ன பண்ணுவாங்க, நம்ம பண்ணதை அவரை நம்ம வந்து ஒரு பயத்தில் இவரை வந்து தப்பாகவே நினச்சிட்டு இருந்திருக்கோம், அவர் வந்து அந்த மாதிரி நம்மக்கிட்ட தப்பாகவே நம்மக்கிட்ட நடக்கலை, நம்ம மேலே இவ்வளோ பிரியத்தோடு தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி காவேரி ஒரு புரிதலுக்கு வராங்க. ஏன் அப்படின்னா இந்த சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸுன்னு சொல்லி இந்த அக்ரிமெண்ட் மேட்டரில் கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாரு, அதாவது கொடைக்கானல் போகிற ட்ரிப்பு, அதுக்கப்புறமா ஆஃபீஸில் எம்டி பதவி, இதெல்லாம் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து அவர் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு, ஆனால் அந்த இடத்துல நம்ம வந்து தப்பாகவே நினச்சிட்டு இருந்துட்டோம் அவரை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமாவும் அந்த பயம் நியாயம்தான், காவேரி இருந்த ப காவேரிக்கு இருந்த பயம் நியாயமான பயம்தான், அது நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரப்போ க விஜய் வந்து எடுத்து எக்ஸ்பிளைனை கரெக்டாக சூப்பராக பண்ணார். நான் இதனால தான் இப்படி பண்ணேன், ஆனால் உன்னை வெறுக்கணும்னு உன்னை உன்னை அனுப்பணும்னு சொல்லி நான் பண்ணலை அப்படின்னு ஒரு கரெக்டான விஷயம் சொல்லும் போது காவேரி வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு யோசனை எனக்குள்ளே போயிட்டுருக்கு. அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான் நான் வந்து இப்போ ட்ரை இது பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சாரதா வந்து பாட்டி வந்து ஓகே, விஜய் காவேரி சேரணும் அப்படிங்கிறதுல பாட்டிக்கு சந்தோஷமான விஷயந்தான். கங்காவுக்கும் அப்படி தான். ஆனால் சாரதா வந்து இப்போவே இப்போவே அவங்க வந்து மனசு மாற மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த செலிப்ரேஷன் வந்து இந்த மேலதாளத்தோடு வரார் இல்லையா, அந்த செலிப்ரேஷன் வந்து விஜய் வந்து காவேரிக்கு பொண்ணு கேட்க வராரா இல்லை யமுனாவுக்கு சீர் கொண்டு வராரா அப்படின்னு சொல்லி தெரியல. அது கொஞ்சம் இப்போ இன்னைக்கு வந்து ப்ரொமோவில் நமக்கு வந்து ஒரு க கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டவுட்லேயே இருக்கிறோம். ஏன்னா நான் முறைப்படி பொண்ணு கேட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம என்ன ஃபங்க்ஷனாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் கண்டிப்பாக நிச்சயமாக யமுனா அதாவது நர்மதா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் வந்து பொண்ணு கேட்டு போவாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ நர்மதா ஃபங்க்ஷனில் வந்து எல்லாமே சீர் கொண்டு வர அதான் நான் சாரதா ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்குள்ளே இருக்குது. இப்போ குமரனோட அம்மாவும் வந்திருக்காங்க. அப்போ நர்மதா ஃபங்க்ஷனுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் விஜய் வந்து காவேரியை பொண்ணு கேட்பாரோ பொண்ணு கேட்டு போவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது மக்களே? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?